துளசி சக்தி ஜோதிட நிலையம், மீனாட்சிபுரம், வீரப்பம்பாளையம் போஸ்ட், அரச்சலூர் வழி, ஈரோடு மாவட்டம். செல் நம்பர் தொண்ணூத்தெட்டு அறுநூற்றி ஐம்பத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டு எட்நூற்றி பத்தொம்போது. மற்றொரு எண் தொண்ணூற்றேழு தொள்ளாயிரத்தி பதினாலு தொண்ணூற்றி ரெண்டு எட்நூற்றி பத்தொம்போது. பிரிந்த கணவன் மனைவி ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியுடன் வாழ ஒரு எளிய கல்லுப்பு பரிகாரம். தாய் தந்தை ஒற்றுமை, சகோதரர் ஒற்றுமை, பிஸ்னஸ் பார்ட்னர் ஒற்றுமை, நண்பர்கள் ஒற்றுமை போன்ற காரணங்களுக்காகவும் இந்த கல்லுப்பு பரிகாரத்தை செய்யலாம். இந்த இருபத்தி ஒரு நாள் கல்லுப்பு பரிகாரம் முடியும் வரை அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த கல்லுப்பு பரிகாரத்தை செய்முறை விளக்கத்தை இந்த வீடியோவில் காணலாம். எங்களது துளசி சக்தி ஜோதிடம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.
பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர எளிய கல்லுப்பு பரிகாரம். கல்லுப்பு மகாலட்சுமியின் அவதாரம். இந்த கல்லுப்பை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கல்லுப்பை வந்து ரெண்டு கைகளாலேயுமே ரெண்டு கையிலையுமே இவ்வளோ நம்ம மடக்கிற அளவுக்கு கைகளில் உப்பை எடுத்துக்கொண்டு வடக்கு மேற்கு திசையில் கோந்து கிழக்கு பார்த்த மாதிரி கோந்து அந்த மடி மேலே வச்சு நம்ம வந்து நான் யார் கூட சேரணும்னு நினைக்கிறோமோ அவங்களோட வந்து மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி சந்தோஷமாக பேசுகிற மாதிரி எண்ணி நான் இவர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் இவர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஐந்து நிமிடம் நம்ம தொடர்ச்சியாக வந்து இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு இதையும் நினச்சி வேண்டிட்டு நல்லா வேண்டிக்கிட்டு அந்த உப்பை வந்து ஒரு வெள்ளை பேப்பரில் இப்படி வச்சிடணும். வச்சுட்டு வச்சதுக்கப்புறம் இந்த வெள்ளை பேப்பரை வந்து இந்த வெள்ளை பேப்பரில் இருக்கிற உப்பை ஓடுற தண்ணியில் விடணும். ஓடுற தண்ணிக்கு இடம் இல்லை அப்படின்னு சொன்னால் மாதிரி வீட்டில் சி ஓடுற தண்ணியில் கொட்டி அந்த உப்பை வந்து கரைச்சிடலாம். இந்த பேப்பரை வந்து நீங்கள் கசக்கி வெளியில் போட்டுடலாம். போட்டுட்டு இது வந்து தொடர்ச்சியாக இருபத்தி ஒரு நாட்கள் செய்து வர இருபத்தொரு நாள் செஞ்சுட்டு வந்தோம்னா பிரிஞ்ச கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையராக இருந்தாலும் சரி, சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னர்களாக இருந்தாலும் சரி, அவங்களாகவே வந்து நம்ம கூட பேசுவாங்க. இதை வந்து இருபத்தோரு நாட்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதை தொடங்க வேண்டும். இடையில விட்டு போச்சுன்னா திரும்ப அடுத்த வெள்ளிக்கிழமையிலிருந்து இதை தொடங்க வேண்டும். தொடங்குனா உறுதியாக இது நடக்கும். வாழ்க வளமுடன்.